இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் நற்செய்தி மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. ஏழை எளிய ஜனங்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்ட உடனே அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து சொன்னார்கள், நடந்ததாக கர்த்தரால் நமக்கு அறிவிக்கப்பட்ட காரியம் என்ன என்று சொல்லி நாம் போய் பார்ப்போம் வாருங்கள் என்று அவர்கள் தீவிரமாய் புறப்பட்டு வந்தார்கள். ஆண்டவர் பிறந்த மாட்டுத் தொழுவத்தை கண்டுகொண்டார்கள். இயேசு பாலகனை தரிசித்தார்கள். வேதம் சொல்லுகிறது, மிகுந்த சந்தோஷத்தோடு திரும்பி போனார்கள். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஆலயத்திற்கு வெளியே நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே நீ ஆலயத்துக்குள்ளே வா. ஒரு தெய்வீக சந்தோஷம், சமாதானம் உன்னை நிரப்பும். இயேசுவை சொந்த இரட்சகராய் நீ ஏற்றுக்கொள்வாயனால் அவருடைய மகிழ்ச்சி முழுவதும் உனக்கு சொந்தமாகும். மேய்ப்பர்கள் அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டார்கள். காடுகளிலே குடும்பங்களெல்லாம் விட்டுவிட்டு ஒரு அனாதைகளைப் போல ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த அந்த மேய்ப்பர்களுக்கு உலகம் தரக்கூடாத ஒரு சந்தோஷம், சமாதானம். இயேசு பாலகனை சென்று தரிசித்தார்கள். அவருடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி உண்டானது. உடனே அவர்கள் காரியம் செய்தார்கள். அந்த மகிழ்ச்சியை திரும்பி அவர்கள் வரும் பொழுது எல்லாருக்கும் சொன்னார்கள். அந்த மகிழ்ச்சியை எல்லாருக்கும் பிரகடனப்படுத்தினார்கள். இயேசு நமக்காய் பிறந்திருக்கிறார். நம் பாவங்களுக்காக பரிகாரியாய் அவர் பிறந்திருக்கிறார். வேறே பரிகாரங்கள் எல்லாம் இனி தேவையில்லை. இயேசுவே பரிகாரியாய் வந்துவிட்டார். நாம் இனி பாடுபட தேவையில்லை. பாவத்துக்காய் நாம் ஒரு பலி செலுத்த வேண்டிய தேவையில்லை. அவரிடத்தில் வந்தால் போதும். அவரை நம்பி விசுவாசித்து நம்முடைய உள்ளத்தில் நம்முடைய குலதெய்வமாய் அவரை ஏற்றுக்கொண்டால் போதும். இந்த நீங்காத மகிழ்ச்சியை அவர் தருவார். நம்முடைய குடும்பமே ஆசீர்வாதமாய் மாறும். நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாயிருக்கும். நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாயிருக்கும். இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே எத்தனை பேர் ஆண்டவரை உங்களோடு கூட இணைத்து கொள்ளப் போகிறீர்கள்?
உங்கள் உள்ளத்தை ஆண்டவருக்கு கொடுப்பீங்களா? உங்களுடைய உள்ளத்தை ஆண்டவருக்கு நீங்கள் கொடுப்பீர்களானால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதித்து இந்த காலங்களிலே சந்தோஷமாய் சமாதானமாய் உங்களை மகிழ பண்ணுவார். பிரச்சனைகள் ஒவ்வொன்றாய் மாறும். வந்து பாருங்கள். God bless you.